அனைவருக்கும் வணக்கம். நான் டாக்டர் செந்தில்குமார். முப்பத்தைந்து வயது மதிக்கத்தக்க ஒரு பெண், வயிறு வலி, லூஸ் மோஷன், மோஷன் பிளாக்கா போகுது, மோஷன்ல ரத்தம் கலந்து போகுது, வயிறு உப்புசம் இருக்கு, நெஞ்செரிச்சல் இருக்கு, புளியேப்பம் இருக்கு. டெய்லி ஒரு நாளைக்கு நான் அஞ்சு முறையில இருந்து பத்து முறை நான் மோஷன் போறேன். ஒவ்வொரு முறை மோஷன் போகும்பொழுதும் என்னால தாங்க முடியாத வலி இருக்கு அப்படின்னு சொன்னாங்க. அவங்க ஏற்கனவே நிறைய ஸ்பெஷலிஸ்ட் டாக்டர் கிட்ட காமிச்சிருக்காங்க, கொலனோஸ்கோபி பண்ணியிருக்காங்க, எண்டாஸ்கோபி பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு அல்சரேட்டிவ் கோலைட்டிஸ் அப்படின்ற ஒரு பிரச்சனை இருக்கிறதா ஏற்கனவே டயக்னோசிஸ் பண்ணி அதுக்கான ட்ரீட்மெண்ட் எடுத்தாங்க. ட்ரீட்மெண்ட் எடுக்கும்பொழுது ஓரளவு பரவாயில்ல, ஆனா மருந்துகள் நிறுத்தினதுக்கு அப்புறம் திரும்ப திரும்ப எனக்கு இந்த தொந்தரவு வந்துட்டு இருக்கு அப்படின்னு சொன்னாங்க. அவங்களுக்கு சரியான உணவு கட்டுப்பாடு, அதாவது நேரத்துக்கு சாப்பாடு, அதிகப்படியான காரம், அதிகப்படியான புளிப்பு, அதிகப்படியான மசாலா பொருட்கள் சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு, டென்ஷன் ஸ்ட்ரெஸ் இருந்தாலும் உங்களுக்கு இந்த பிரச்சனை இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு symptomatic and constitutional homeopathic treatment கொடுத்தோம். இப்போ அவங்க அந்த பிரச்சனையில இருந்து வெளிவந்து சந்தோஷமா இருக்காங்க. ஸோ அல்சரேட்டிவ் கோலைட்டிஸ் பிரச்சனைக்கு ஹோமியோபதியில நல்ல மருந்துகள் வந்து இருக்கு. ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்டு ஹோமியோ டாக்டர் கிட்ட நீங்க அல்சரேட்டிவ் கோலைட்டிஸ் பிரச்சனைக்கு ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த பிரச்சனையில இருந்து வெளிவந்து சந்தோஷமா வாழ முடியும். ஸோ தயங்காம அல்சரேட்டிவ் கோலைட்டிஸ் பிரச்சனைக்கு ஹோமியோ ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கோங்க. பிரச்சனையில இருந்து வெளிவந்து சந்தோஷமா வாழுங்க. நன்றி, வணக்கம்.